இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போகிறோங்க. காலையிலேருந்து மேகம் மூடிக்கிட்டு தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. மரத்தடியில் உட்காந்து பேசுகிறேன்னா மரத்தடி தண்ணியானது சொட்டிக்கிட்டே இருக்குது. தலையில் தொடர்ச்சியாக விழுகின்ற காரணத்தினால தும்மல் வேற வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த வீடியோவை எப்படி பேசி முடிக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் பேச போகிற விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீயா நானாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், விஜய் டிவியினுடைய வன்மம், அதிரடியாக களம் இறங்கிய பாஜகவினர். நாட்டுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக எவனா ஒருத்தன் வன்மத்தை கக்கனா அவனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்குறது பாஜக காரங்களாக தான் இருக்கிறாங்கப்பா. தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. அவையெல்லாம் நாட்டுக்கு ஆதரவாகவோ இந்துக்களுக்கு ஆதரவாகவோ பேச மாட்றாங்க. அவங்களுக்கு நேரம் இல்லையா, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா என்று நினைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியலப்பா. விஜய் டிவிக்காரனுடைய வன்மம் எத்தகையது என்பதை பற்றி நான் சொல்லும்போது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸுக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன். மத்திய அரசாங்கம் அதிரடியாக இறங்கி மிகப்பெரிய ஒரு ஆப்பை வச்சிருக்கிறது. நெட்ஃப்ளிக்ஸ்காரனுடைய வன்மம் என்பது மன்னிக்க முடியாத குற்றம், வரலாற்று திரிபு. சரி, ரெண்டுத்தையும் பார்த்துடலாம். நான் உங்கள் Ettiyappa cholan.
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
நீங்கள் அப்படியே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனல் subscribe பண்ணிக்கிட்டு ஸ்கிப் பண்ணாத பாருங்க. முதல்ல விஜய் டிவியினுடைய வன்மத்தை பார்த்து விடலாமா? விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சி நடக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை நடத்துறது யாரு? கோட்டு கோபிநாத். எல்லாம் தெரிந்தவர் போன்று பேசுவார். உலகத்தில் அவருக்கு தெரியாத விடயங்களே கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் ஒரு அபத்தம் நடந்திருக்கிறது. இப்படி அறிவாளியாக இருக்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சியில் இது நடந்திருக்கலாமா என்பதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. அதாவது தமிழன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் விரவி இருக்கின்றான். அதற்கு ஒரு பழமொழி கூட இருக்கிறது. தமிழகத்தில் நாடார் இல்லாத ஊரும் இல்லை, உலகத்தில் தமிழன் இல்லாத நாடும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஊர்லேயும் நாடார்கள் இருப்பாங்க, உலகத்தில் எல்லா நாட்டிலையும் தமிழன் இருப்பான். வாழ்வாதாரத்துக்காக போயிருப்பான், படிக்கிறதுக்காக போயிருப்பான், நாட்டை ஆள்வதற்காக போயிருப்பான், இல்லை பிற நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போயிருப்பான். ஆக மொத்தத்தில் தமிழன் இல்லாத நாடே இல்லை. இப்படி உலகம் முழுவதும் போயிருக்கின்ற தமிழர்கள் வந்து திரும்பி தமிழகத்துக்கு வந்தா அவங்க உறவினர்கள் அவங்கள எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. ரெண்டாவது, வெளிநாட்டுக்கு போன தமிழர்கள் தங்களுடைய வேர்களை காப்பாற்றுகின்றார்களா அப்படின்றதையும் நம்ம பரிசோதிக்கணும் அப்படின்றதான் நீயா நானா நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. ஒரு பக்கம் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழர்கள், இன்னொரு பக்கம் அவங்களுடைய உறவினர்கள். இந்த ரெண்டு பேருடைய கருத்தை அறிவதற்காக தான் கோட்டு கோபிநாத் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாரு.
வெளிநாட்டிலேருந்து போயிட்டு வாழ்வாதாரத்துக்காக வாழ்ந்துட்டு இங்கே வந்தவங்க கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தமிழையும் அப்படியே கடைபிடிக்கிறாங்களா, தமிழன் என்ற பெருமை இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வில் நம்ம இந்திய வரைபடம் காட்டப்படுகிறது. இந்தியாவில் தமிழ்நாடு எங்கே இருக்கிறது, ரெண்டாவது தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுவதும் எந்த நாட்டிலலாம் தமிழர்கள் போயிருக்காங்க அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த மேப்பை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் காட்டுறாங்க. அந்த மேப்பில் தான் மிகப்பெரிய ஒரு அவமதிப்பு இருக்கிறது. இந்தியா என்பது காஷ்மீர் இல்லாத ஒரு இந்தியாவை நீங்கள் பார்க்க முடியுமா? அனுமதிப்பீங்களா? அதுலேயும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், சீனாக்காரனுக்கு பாகிஸ்தான்காரனால் தாரை வார்க்கப்பட்ட அக்ஷயாசின் இல்லாத ஒரு மேப்பை உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? மோடி அரசாங்கம் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. என்ன சட்டம்னு கேட்டிங்கன்னா, இந்திய மேப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் மேப்பை வெளியிட்டிருக்காங்க. இதில் இருக்கின்றபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேப்பை பயன்படுத்த வேண்டும். அதில் காஷ்மீர் என்பது முழுமையாக இருக்கணும், அக்ஷயா சின்னம் இருக்கணும். அருணாச்சல பிரதேசத்தில் பல பகுதிகளை சீனாக்காரன் பிடிச்சிக்கிட்டான் இல்லையா, அந்த பகுதிகளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தப்பட்ட இந்திய அரசியல் மேப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க இந்திய அரசாங்கம். இந்த மேப்பை தவறாக பயன்படுத்தினீங்கன்னா நூறு கோடி ரூபாய் வரைக்கும் நாங்கள் அபராதம் போடுவோம். இரண்டாவது, உங்களுக்கு குறைந்தபட்சம் ஏழு ஆண்டு செயல் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சட்டமே ஏற்றிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் பாகிஸ்தான்காரன் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், சீனாக்காரன் அக்ஷயாசின் இதெல்லாம் அவங்கவுங்க பகுதிகளாக இணைச்சி இந்திய மேப்பை மொட்டையாக தான் விடுவாங்க. பிறகு ஐநா மன்றத்தில் இந்தியா பேசி இந்தியாவினுடைய பொலிட்டிக்கல் மேப் இதுதான், இதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஐநாவால் அங்கீகாரம் செய்யப்பட்டது. கடைசியில் நேபாளத்துக்காரன் கூட இந்தியாவுடைய மூன்று பகுதிகளை தன் பகுதி என்று சொன்னாங்க. பிறகு இந்தியா தன்னுடைய வலிமையான எதிர்ப்பை காட்டி அந்த மூன்று பகுதிகளும் இந்தியா பகுதிகள் என்று இந்திய வரைபடத்தில் இணைச்சிட்டு நேபாள்காரனை விட்டுட்டு ஓடனா என்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீயா நானாவில் இந்தியன் பொலிட்டிக்கல் மேப்பை காட்டுகின்ற போது பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் பகுதிகள் கிடையாது, சைனாக்காரன் பிடிச்சி வச்சுக்கக்கூடிய அக்ஷயாசின் இல்லை, இந்த மாதிரி மொட்டையான இந்தியா மேப்பை காட்டுறான். இதை தான் பாஜகவினர் பார்த்துட்டு கடுப்பேறி, யோ நீலாம் ஒரு பெரும்பான்மை ஊடகம், கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, அதில் இந்திய மேப்பை எப்படி காட்டணும்னு தெரியாதா? நீ இந்தியாவில் இருக்கிறியா இல்லை பாகிஸ்தானில் இருக்கிறியா இல்லை சீனாவில் இருக்கிறியா? இந்தியா மேப்பை ஐநா மன்றமே அங்கீகாரம் செய்தாச்சு. ஐநா மன்றம் அங்கீகாரம் செய்தால் நம்முடைய பொலிட்டிக்கல் மேப்பை இத்தனை நாளும் ஏற்றுக்கொள்ளாத பாகிஸ்தான் சீனா கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லைனா அபராதம் விதிக்கப்படும். அப்படி சீனாக்காரனும் பாகிஸ்தான்காரனுமே ஏற்றுக்கிட்டாங்க நம்முடைய பொலிட்டிக்கல் மேப்பை. ஆனால் நீ வந்து வெளிநாட்டிலிருந்து வருகின்ற தமிழர்களுக்கு இந்தியா மேப் இதுதான் அப்படின்னு காட்டுறியா? இல்லை அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூட கோடான கோடி ரசிகர்களுக்கு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் இல்லாத இந்தியாவாக தான் இருக்குது, சும்மா அவங்கள ஏமாற்றிட்டு இருக்காங்க இந்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறீங்களா?
இந்தியனுடைய பொலிட்டிக்கல் மேப்பு திருத்தப்பட்டது கோட்டு கோபிநாத்துக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி இந்திய மேப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக காட்டலாம் அப்படின்னு தான் பாஜகவுடைய எண்ணம். இந்திய பகுதிகளை இந்திய பகுதிகளாக காட்டுறதுக்கு என்ன தடையாக இருக்குது? இந்திய பகுதிகள் இல்லாமல் ஒரு மேப்பு போகிறதுனால நீங்கள் என்னவாக காட்டிக்கொள்ள ஆசைப்படுறீங்க? இப்படி இந்திய பகுதிகளை காட்டாமல் இந்திய மேப்பை காட்டுறதுனால யாரை குளிர்விக்க பார்க்குறீங்க? இல்லை நீயா நானா என்பது தமிழ் கலாச்சாரத்துக்கா, இல்லை இந்தியாவை வெறுக்கக்கூடியவங்களுக்காக ஒளிபரப்பாகிறதா? எதற்காக இத்தனை ஆண்டு காலமாக அறிவாளியாக காட்டிக் கொண்டிருந்த கோட்டு கோபிநாத்துக்கு அக்ஷயா சின்னையும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையும் இந்தியாவுடைய ஒரு பகுதியாக போடணும் என்ற எண்ணம் ஏன் வரல? ஏன் அந்த அறிவு இல்லை? பெரும்பான்மை ஊடகத்தில் இப்படி தப்பு பண்ணலாமா என்று பாஜக கொதித்து எழுந்து இந்தியா மேப்பு பற்றி தெரியலன்னா மற்றவங்க கிட்ட கேட்டு போடு, இது ஒரு சிறு தவறு என்று நினைக்காத. நமக்கு எதிரிகள் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள், அந்த எதிரிகளுக்கு நீங்கள் இடம் கொடுத்து விடாதீர்கள். அதனால் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் இந்தியாவை நேசிக்கக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. இந்தியாவுக்கு ஆபத்து என்றால் ஒற்றுமையாக கிளம்பி வந்துருவாங்க அப்படின்னு நம்ம ஒற்றுமையை காட்டக்கூடிய விதமாகத்தான் தொலைக்காட்சி தொடர் இருக்கணும். ஆனால் இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கருத்தியல் இருக்குதுப்பா இந்தியா மேப்பு தொடர்பாக. இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற மேப்பை இந்தியாவில் இருக்கிறவனே ஏற்றுக்கிறது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை தனக்கு சாதகமாக எதிரி பயன்படுத்திக்கிட்டானா என்ன பண்ணுறது? இப்படி படித்தவர்களும் பெரும்பான்மை ஊடகமும் தப்பு பண்ணால் வருங்கால சந்ததியினர் இந்தியா பற்றி என்ன தெரிஞ்சுக்குவாங்க? இந்தியா மேப்பை பற்றி என்ன தெரிஞ்சுக்குவாங்க? இல்லை பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குற மேப்பு தப்புன்னு தெரிஞ்சுக்க மாட்டாங்களா? அதில் நீயா நானா நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வயதானவர்கள் பார்க்குறாங்களா இல்லையோ, இளவட்டங்கள் பார்க்குது. இந்த இளவட்டங்கள் பார்த்தாவே கிளர்ச்சி புரட்சி என்று பேசிக்கிட்டு போவோம். இந்த புண்ணாக்கெல்லாம் தேவையா? அதனால் இந்திய மேப்பை பொறுத்த வரைக்கும் முழுமையாக போடு. இல்லை முழுமையாக போகிறதுக்கு மனசு இல்லை அப்படின்னா இந்தியா மேப்பை காட்டாத. உன்னை எவன் காட்ட சொன்னான்? இந்தியா மேப்பை காட்டினாதான் எவனா பார்ப்பான் அப்படின்னு யாராவது சொன்னான்னா தேசப்பற்று உள்ளவனுக்கெல்லாம் மனசு காயமடைதா இல்லையா? உனக்கு என்னத்துக்கு நீ காசு பார்க்கறதுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற? நீ தமிழ் பெருமையெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கான அவசியமும் கிடையாது. வெளிநாட்டிலிருந்து வருகின்ற தமிழர்கள் உறவினர்கள் எப்படி கொண்டாடுகின்றார்கள் அந்த உணர்ச்சி பெருக்க காட்ட வேண்டும் என்றெல்லாம் உனக்கு கிடையாது. வெளிநாட்டிலிருந்து வருகின்றனுடைய உணர்வும் உறவினர்களுடைய தவிப்பும் அந்த உணர்ச்சியும் கண்ணீரையும் வியாபாரமாக்கக்கூடிய டிவிக்காரன் நீ. நீ வந்து எதற்காக இந்திய மேப்பை கேவலமாக போட்டு அதுலேயும் இத்தனை பேர் அதிருப்தியை சம்பாதிக்கணும்? ஓ, பரபரப்புக்காகவா, உன்னுடைய நிகழ்ச்சி பேசணும் என்பதற்காகவா அப்படின்னு பாஜகவினர் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. டிவிக்காரன் திருந்தணும்னா மத்திய அரசாங்கம் களத்தில் இறங்கி இவனுக்கெல்லாம் ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் நெட்ஃப்ளிக்ஸு அவன் என்ன வேலையை பார்த்துருக்கான் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆனது கடத்தப்பட்டது. உங்களுக்குலாம் தெரியுமா? வாஜ்பாய் ஆட்சி இருந்தது. அப்படி கடத்தப்பட்ட விமானத்தில் நூற்றி எழுபது பயணிகள் இருந்தாங்க.
அந்த விமானமானது டெல்லியிலிருந்து நேபாளத்தில் இருக்கக்கூடிய காத்மண்டுக்கு போகணும். ஆனால் அதில் ஐந்து தீவிரவாதிகள் இருந்தாங்க. அந்த தீவிரவாதிகள் அந்த ஃப்ளைட்டை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு கொண்டு போகிறாங்க. பஞ்சாபிலிருந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூருக்கு கொண்டு போகிறாங்க. லாகூரில் இருந்து நேராக துபாய் கொண்டு போகிறாங்க. துபாயில் இருந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய கந்தகாருக்கு கூட்டின்னு வராங்க. இப்படி விமானமானது அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி சொல்வதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒன்று எரிபொருளுக்காக போகிறாங்க, ரெண்டாவது இந்திய சிறையில் இருக்கக்கூடிய மூன்று தீவிரவாதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை. இந்த விமானத்தை கடத்தணுங்க அல்கொய்தா இஸ்லாமிய பயங்கரவாதிகள். பயங்கரவாதிக்கு மதமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். அண்ணன் தம்பி சொந்த பந்தத்தை கூட தீவிரவாதி போட்டு தள்ளுவான், அவனுக்கு உறவும் கிடையாது, ரெண்டாவது மதமும் கிடையாது. இப்படி கடத்தினவங்க இஸ்லாம் மதத்தை சார்ந்தவங்க. அதே மாதிரி விடுவிக்க சொன்ன தீவிரவாதிகளும் அல்கொய்தா அமைப்பை சார்ந்தவங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தை கடத்தி இந்த பாருங்க பணைய கைதியை கொன்றுவோம், மூன்று தீவிரவாதிகளை வெளிவிடணும் என்று வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. கடைசியில் ஆலோசனை நடத்திவிட்ட அஜித் தோவல் அவர்கள் மூன்று பேரையும் வெளிவிட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுவிக்கிறாங்க. அப்படி விடுவித்த உடனே விமானமானது மீட்கப்படுகிறது, பயணிகள் காப்பாற்றப்படுறாங்க என்றது கதை. ஆனால் இந்த நிகழ்வு அப்படியே வெப் சீரிஸாக மாற்றப்பட்டிருக்குது. அது நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிட்டு இருக்குது. அரவிந்த் சாமி கூட நடிச்சிருக்கிறாரு. இந்த நெட்ஃப்ளிக்ஸில் வருகின்ற அந்த சீரியலில் விமானத்தை கடத்தினது யாரு அப்படின்னும் பொழுது இந்துக்களுடைய பெயரை வச்சு இவங்க தான் கடத்தினாங்க என்று காட்சிகள் வருகிறது. ஆனால் ஆக்சுவலாக இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் கடத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி கடத்தப்பட்டு தீவிரவாதிகளாக இருந்த இஸ்லாமியர்களையும் விடுவிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி விடுவிக்க சொன்னவங்க வெளியே வந்த பிறகு பார்த்த வேலை என்ன தெரியுமா? மும்பை தாக்குதல், பத்தான்கோட் தாக்குதல், பார்லிமெண்ட் தாக்குதல் என்று சொல்லிட்டு பயங்கரமான தாக்குதல்லையும் ஈடுபட்டிருக்காங்க. இப்படி பயங்கரவாதிகள் வெளியே வந்த பிறகு பெரிய சம்பவம்லாம் நிகழ்த்திருக்கின்ற போது அந்த விமானத்தை கடத்தினவன் ஒரு இந்து என்று சொன்னான், நெட்ஃப்ளிக்ஸில் அந்த பேர் வந்தா வருங்கால சந்ததியிற்கு நீங்கள் என்னத்தை கொண்டு போய் சேர்க்க விரும்புறீங்க? உண்மையான கதை என்றால் யார் கடத்தினானோ அவனுடைய உண்மையான பெயரை போட்டிருக்கணும். ஆனால் திடீரென எதற்காக பெயர் மாற்றம் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாக இருந்தது. மத்திய அரசாங்கமானது கண்டனத்தை தெரிவிச்சது. நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்குது. ஏயா விமானத்தை கடத்தினவன் இந்துவா, எதுக்கு போலோ சங்கர் என்று இந்து பெயர் வச்சிருக்கீங்க விமானத்தை கடத்தின பயங்கரவாதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையை திரித்து கூறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக இந்த மாதிரி பண்ணீங்க, பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸ்க்கு எதிராக மத்திய அரசாங்கமானது களம் இறங்கி இருக்கிறது. இங்கே பாருங்க, இந்து பெயர் வச்சா எவனும் கேட்க மாட்டான். இல்லை இந்து பெயர் வச்சோம்னு வச்சா சர்ச்சையாகும், அந்த வெப்சீரிஸ் ஆனது இன்னும் பயங்கரமாக ஓடும் அப்படின்னு தெரிஞ்சே செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஜெய் பீம்னு இங்கே கூட சூர்யா படம் எடுத்தார். ஆனால் உண்மையான குற்றவாளி என்ன மதமோ என்ன சாதியோ அதை காட்டியிருக்கலாம். ஆனால் வன்னியர்களுடைய சிம்பலை வச்சுவிட்டு வன்னியர் பெயரை வச்சுட்டு மிகப்பெரிய தவறான ஒரு கருத்தில உருவாக்கினார். அந்த படமானது மிக பெருசாக போச்சு. இப்போவும் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசி எட்நூற்றி பதினாலு கடத்தப்பட்ட விமானத்தின் பெயர் அதே வெப்சீரிஸாக மாற்றி அதில் இந்துக்கள் தான் கடத்தினாங்க என்று காட்டின பிறகு இந்திய அரசாங்கம் சும்மா இருக்குமா? அதனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஆப்பு வச்சுருக்காங்க. ஏன்னா ஊடகம் என்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கட்டற்ற காட்டாறு போன்று செயல்படுகிறது. அதற்கு எந்த விதமான சென்சாரும் கிடையாது. அதனால் அவன் இஷ்டத்துக்கு எதை வேணுமானாலும் கருத்தாக வெளியிடுறானுங்க. அதில் இந்துக்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக கருத்துரிமை என்ற போர்வையில் எதை ஒன்றாலும் பேசிட்டு போகிறாங்கப்பா. இல்லை தீவிரவாதியை காப்பாற்றுறது, இல்லை பயங்கரவாதிகளை சட்டப்பூர்வமாக ஆக்குறது, இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கால சந்ததியினருக்கு தவறான வரலாற்றை கற்பிக்கிறவங்களை மத்திய அரசாங்கம் மன்னிக்கக்கூடாது என்பது பாஜக காரங்களுடைய கருத்தாகவே இருக்குது. அமித் மால்வியா இந்த நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கக்கூடிய ஐசி எட்நூற்றி பதினாலு தொடருக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கின்றார். விடவே கூடாது நெட்ஃப்ளிக்ஸை, கடத்தினவன் இஸ்லாமிய பேர் இந்துக்கள் கடத்தின மாதிரி காட்டுறதா என்னையா நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு வந்து கொதித்து எழுந்திருக்காங்க. மத்திய அரசாங்கம் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு எதிராக பெரிய ஆப்பு வச்சிருக்கிறது. நெட்ஃப்ளிக்ஸான உரிய பதில் அளிக்கல, சோலி முடிஞ்சது. நாட்டுக்கு எதிராக பேசுகிறவன்லாம் ஜனநாயகவாதியா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.